மரியாதைக்குரியவர்களுக்கு என் பணிவான வணக்கம் இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தை புதிய பொலிவோடு புதிய கட்டடத்தில் பார்க்கணும்னு கடுமையாக உழைத்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள் எனவே இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஏதாவது ஒரு வளாகத்திற்கு திரு விஜயகாந்த் அவர்களின் பெயரை வைக்கப் போவதற்கு முன்னறிவிப்பாக இந்த அஞ்சலி கூட்டத்தை நடத்தும் நடிகர் சங்கத்துக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டுகளும் பின்னாடி வந்து நினைவேந்தல் கூட்டம்னு போட்டிருக்கு கூட்டம் என்பது கூட்டப்படுவது காசு கொடுத்தோ பிரியாணி கொடுத்தோ கூட்டப்படுவது இந்த கூட்டம் வந்து அந்த மாதிரி கூடப்பட்ட ஒரு கூட்டம் இல்லை இந்த கூட்டம் மட்டும் இல்லை விஜயகாந்த் சருடைய இறுதி அஞ்சலிக்கு வந்த அவ்வளவு பெரிய கூட்டமும் கூட்டப்பட்டதல்ல திரு விஜயகாந்த் அவர்களை தங்களின் மனதில் புதைத்து கொண்ட ஒரு மாபெரும் சபை அதனால் தான் மரியாதைக்குரியவர்கள் நான் முதல்ல உங்களை ஆரம்பித்தேன் பிணமானவர்களை மட்டும்தான் நம்ம மண்ணில் புதைப்போம் நல்ல குணவான்களை நம்மளுடைய மனதில் நம்ம புதைத்துக் கொள்வோம் அப்படி நம்மளுடைய மனதில் புதைத்து கொண்டவர் தான் திரு விஜயகாந்த் அவர்கள் என்னுடைய இவன் படத்தில் கொஞ்சம் பாடிஸ் இருக்கும் பக்கத்தில் நிறைய பேர் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க அப்போ என்னுடைய வசனம் நாளைய பிணங்களோடு இன்றைய பிணங்கள் அப்படின்னு சொல்லுவேன் நாளைய பிணங்களோடு இன்றைய பிணங்கள் அப்படின்னு சொல்லுவேன் இவங்களும் நாளைக்கு பிணமாக போகிறவங்க தான் சுயநலத்தோட தன்னுடைய உடம்பை தானே சுமந்துக்கிட்டு எதுக்குமே பயன் இல்லாம இந்த பூமிக்கு பாரமாவே சில பேர் வாழ்ந்து செத்து போயிடுவாங்க அவங்க தான் பிணங்கள் அப்படி இல்லாம ஒரு மனிதன் வாழ்ந்து இருக்கு பாத்தீங்களா இப்படி ஒரு மனுஷனா வாழணும்னு நினைக்கிறத விட இப்படி ஒரு மனுஷனா சாகணும்னு ஆசைப்பட்டது வந்து திரு விஜயகாந்த் பார்த்துதான் அவருடைய அந்த கூட்டத்தை பார்த்துதான் வாழும்போது காரு தேர் நிறைய சந்தோஷமா வாழ்ந்துருவாங்க ஆனா சாகும்போது நாதியே இருக்காது அப்படி இல்லாம இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தோட அவருடைய மறைவுன்றது நம்ம மனசுக்குள்ள மனிதாபிமானத்தை மனத்தை வளர்க்கணும்ன்ற ஒரு பெரிய விருப்பத்தை நமக்கு ஏற்படுத்துச்சு அதே மாதிரி அவருடைய மனது அது ஒரு தாய்ப்பால் மாதிரி கருணையை சுரைக்கிற ஒரு மனது அது ஒரு தாய்க்கு சமம் விஜயகாந்த் அவர்கள் ஆண் பாலாக இருந்தாலும் அவர் ஒரு தாய் எனவே தான் இந்த நேரத்தில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை நான் நினைவு கோர விரும்புகிறேன் பிள்ளைகளை சுமக்கிறது தாயா இருக்கலாம் ஆனா கணவனை சுமக்கிற ஒரு தாயுங்கிறது உலகத்துல மிக அரிது அப்படிப்பட்ட ஒரு தாயாகத்தான் திரு திருமதி விஜயகாந்த் அவர்கள் இருந்தார்கள் இல்லைனா இந்த வருத்தமும் இந்த கடினமும் இன்னும் சில வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம வந்திருக்கோம் கடைசி வரைக்கும் அவங்களை காப்பாத்தினாங்க அதனால ஒரு தாயை நான் இந்த நேரத்துல போற்ற விரும்புகிறேன் நடிகர் சங்கத்துக்கு ஒரு குழப்பம் இருக்கு இந்த நடிகர் சங்கத்துக்கு பின்னாடி நிறைய பெரிய மனிதர்கள் இருக்காங்க எப்படி அவருடைய பேரை மட்டும் வைக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம் ஒன்று இருக்கு அது சரியான குழப்பம் தாஜ்மஹாலை கட்டினது யாரா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி கடுமையாக உழைச்சது யாராக இருந்தாலும் தாஜ்மஹாலை கட்டினது யாருன்னு கேட்டால் நம்ம ஷாஜகான் தான் சொல்லுவோம் அந்த மாதிரி ஒருவேளை தாஜ்மஹாலுக்கே கடன் இருந்திருந்தா கூட பேங்க்ல வச்சு கடன் வாங்கியிருந்தா கூட அந்த கடனை அடைச்சி தாஜ்மஹாலை கட்டினது யாருன்னு கேட்டால் விஜயகாந்த்னு சொல்கிற அளவுக்கு அவர் உழைச்சிருப்பாரு அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அப்படிப்பட்ட திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இங்க இருக்கிற ஒழு வளாகத்துக்கு ஒரு முக்கியமான வளாகத்துக்காவது அவருடைய பெயரை வைக்கணும் அந்த வளாகத்தில் நாம் சந்திப்போம் மறுபடியும் முடியும் நன்றி வணக்கம் கேப்டன் அவர்களின் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக கடந்த பத்தொம்பது ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்று தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக இரங்கல் பொதுக்கூட்டம் நடைபெற்றது அதிலே அனைத்து நடிகர் நடிகைகளும் கலந்து கொண்டார்கள் கலந்து கொண்டு கேப்டன் அவர்கள் செய்த அந்த தர்ம காரியங்களையும் உதவிகளையும் அனைவரும் தெரிந்து கொள்ளும் விதமாக எடுத்துரைத்தார்கள் மற்றும் நடிகர் சங்கத்திற்கும் தமிழக அரசுக்கும் சில கோரிக்கைகளை வைத்தார்கள் திரு ஜெயம் ரவி அவர்கள் பேசுகையிலே தமிழக அரசு பாட புத்தகத்திலே கேப்டன் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் இன்னும் சிலர் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்கள் இன்னும் பலர் பேசும் பொழுது அவருடைய சமாதியை மக்கள் வந்து தினமும் தரிசனம் செய்யும் அளவுக்கு மிக சிறப்பாக வடிவமைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் தன்னுடைய கோரிக்கைகளை பதிவு செய்தார்கள் மக்களுடைய எண்ணங்களும் அது போன்றே பிரதிபலிக்கிறது நல்லதொரு மனிதராக வாழும் பொழுது பலருக்கு நன்மைகள் செய்து வாழ்ந்தவர் திரு கேப்டன் அவர்கள் அவர்கள் இறந்து இன்று வரை இருபத்தி மூன்று நாட்கள் ஆனாலும் அவருடைய சமாதிக்கு வரக்கூடிய மக்கள் தொகை இன்றளவும் குறையாத வண்ணம் இருப்பதற்கு காரணம் அவர் செய்த தர்மங்கள் தான் என்று சொல்லப்படுகிறது தினம்தோறும் ஆயிரக்கணக்கானோர் வந்த அலுவலகத்தில் உணவருந்தி விட்டு செல்லக்கூடிய அளவுக்கு பலரது பசியை போக்கியிருக்கிறார் நமது கேப்டன் அவர்கள் அது மட்டுமல்லாது ஏழை எளிய மக்களின் துன்பங்கள் துயரங்கள் அறிந்து அவர்களுக்கு பல உதவிகளையும் செய்தவர்தான் கேப்டன்